பொன்னூஞ்சலாடுது பால் நிலா பனியில் நனையும் வெண்ணிலா. பொன்னூஞ்சலாடுது சங்கீதம் பாடுது
ஏய்,
என்ன?
என்னுடைய மகன் நிலைமாத தெருவே கதியாக கிடக்கிறான்.
ஆமா,
அவரை இப்படி விடக்கூடாது. அவருக்கு எப்படியாவது ஒரு பெண்ணை பார்த்து
ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாதான் ஒரு கால் கட்டு போனாதான் அடங்கும் போகுது.
உண்மைதான்.
ஆமா,
ஆகையினாலே நீ என்ன செய்கிறாய்? அவருடைய புகைப்படம் இருக்கிறது அல்லவா, அதை எடுத்துக்கொண்டு போய் எந்த நாட்டு இளவரசியாக இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்கு பொருத்தமா இருக்கணும்.
இருக்குது இருக்குது இருக்குது. அப்படி
அப்படிப்பட்ட பெண்ணை நீ பார்த்து வரணும்.
அப்படி ஆகட்டும், புறப்படு.
சரி, புகைப்படத்தை எடுத்துக்கொண்டு எந்த நாட்டுக்கு போனாலும் போ, போய் அழகான பெண்ணை பார்.
என்கிட்ட இருக்குது.
காட்டு வழி போற புள்ள கவலைப்படாத.
காட்டு வழி போற புள்ள கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிற்காதே.
காட்டு வழி காட்டு வழி காட்டு வழி போற புள்ள கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிற்காதே. புலி ஒதுங்கும் பாரு. அட உன் வாயில வாசமா தேய்க்க ஏன் வாசியா? வணக்கங்க.
வணக்கம்பா வணக்கம்பா.
எல்லா நாட்டுக்கும் போட்டோவை அனுப்பிச்சி வச்சுட்டு வந்துட்டேன். பொண்ணு போட்டோவை நீங்கள் பார்க்குறீங்களா?
இன்ஸ்டாகிராமில் விட்டுக்கிறியா?
ஆமாங்க, இன்ஸ்டாகிராமில் வாழைத்தோப்புலலாம் விட்டுக்கிறோம்.
விட்டுக்கிறியா?
ம்,
படத்தை நான் அங்கே பார்த்துக்கலான்னு பார்க்குறேன்.
அங்கே பார்க்காதீங்க, இங்கே பாருங்க.
நேராவா?
பொண்ணை பாரு, அழகாக இருக்கு பாரு. அப்படியே நல்லா அந்த சொட்டை மண்டையில் அப்படியே 3 கோடு போட்டுக்கிட்டு நல்லா இருக்குதா?
நல்லா தம்பா இருக்குடா. கரெக்டுப்பா.
சரி, அப்படியே போய் உக்காடுறேன்.
ஆ
மாப்பிள்ளை வீட்டுலேருந்து எதனா தகவல் வந்துச்சுன்னா நம்மளுக்கு சொல்லி அனுப்பு.
ஏம்மா முன்னாடியே சொல்கிறேன்பா, தப்பு இல்லை, சாப்பிட்டுப்பா.
தக்காளி சோறு கட்டின்னு வந்துக்கிறேன், சாப்பிட்டு உட்காந்துங்கிறேன். ம், வா, எத்தனை நாய் படுக்கிறான் சொல்லி அனுப்பி யாருன்னா வந்தா.
சரிப்பா சரிப்பா.
ஏமாத்தான் பண்ணுவாங்க. எங்க போய் பொண்ணு காலேஜ்னு தெரியல. புளியார் வரையும் இல்லாமல் வரைய கட்டாந்துக்கிறான்.
வேற எதுவும் வேற கிடைக்கல.
ஏய்,
ஏன்னா பொண்ணு கிடைக்குமா?
என்னடா என்ன பொண்ணு கிடைக்குமானா என்ன? இப்போ ரொம்ப கஷ்டம்டா இப்பெல்லாம் கிடைக்கிறது.
ஏன் லோல் சுபாஷ் கூட லோல் படுறான்.
அவன் லோல் போட்டு கிடக்குறான்.
ஆனா மோட்டு மாட்டு.
ஐயோ, என்ன பண்ணுறது, காலம் அப்படி இருக்குது.
நான் தான் அந்த பொண்ணு கிடைக்காத புள்ளையார் வர கட்டியாந்துக்கிறான்.
அது என்ன ஐயா உட்காந்து சாப்பிடு.
கரண்டி ஆலையா கையாலையா கட்டினா ஊச வாசம் எடுத்துட்டு எங்க அம்மா அப்படியே காலால மேய்ச்சி கத்து குடிச்சு.
ஆ, எண்ணெய் நிறைய ஊற்றிக்கிறியா? என்ன எண்ணெயில் ஆ, தப்பு இல்லை, சாப்பிடலாம்ப்பா.
என்ன இல்லை பண்ண என்ன? யாரு ஏதோ சினமான மாதிரி பத்துங்கிறான் மச்சான். டேய்
ஏய் மச்சான், புள்ளாட்டி மணிகண்டன் வந்துக்கிறாரு போல.
ஏய் என்னது?
புளியாட்டி மணிகண்டன்.
ஏய்,
ஐயோ, என் ஊர் பேரே அசிங்கப்படுத்துறான்டா இவன்.
புளியன புளியன மணி
அவர் தான் உங்களுக்கு.
ஆமா ஆமா, நான் தான் நான் தான்.
ஆமா மச்சான், என்ன இந்த பக்கம் வந்துக்கிறீங்க?
ஏய்,
புரோக்கரு.
ஆ ஐயோ, அதை ஏன் கேட்குற?
நீ என்ன இங்க படுத்துக்கிற?
ஏன்பா
என்ன?
இது எப்படியும் எங்க மன்னர் இருக்காரு பாரு எங்க நாட்டில். அவருக்கு வந்து கல்யாணம் பண்ணுறதா முடிவு பண்ணிட்டோம். மாப்பிள்ளை போட்டவன் எல்லா இடத்துலையும் கொடுத்துன்னு வந்துட்டேன். அப்படியே கொடுத்துன்னு வந்து நின்னேன். வந்துடுற செத்த நாய் படுக்கலான்னு பார்த்தா நீ வந்து எழுப்புற.
ஏய் தமிழ்நாட்டியா, எனக்கு ஒரு பொண்ணு தேடணும்னு அழிஞ்சு வந்து நீ மாப்பிள்ளை மாப்பிள்ளை இருக்கிற பொண்ணு தேடி நீ நான் அழிஞ்சுன்னு வரேன்டா.
ஆமா, நீ என்ன அந்த பக்கம்? ஆ நான் பொண்ணு தேடி அஞ்சுன்னு வரேன், நீ மாப்பிள்ளை தேடி அஞ்சுன்னு வர.
ஏன்டா உள்டா பேசுற? நான் தானே பொண்ணு தேடணும் வரேன்.
ஓ ஆமா, மலையாட்டிட்டு இருக்கிற பழுக்குதே.
ஆமா
எப்பா நான் வந்து பொண்ணு போட்டா வச்சுக்கிறேன், மாப்பிள்ளை எனக்கு வேணும். உனக்கு என்ன வேணும்? நான் பொண்ணு போட்டா வச்சுக்கிறேன், மாப்பிள்ளை வேணும் எனக்கு.
ஆமா, மாப்பிள்ளை உனக்கா வேணும்?
ஆமா, எனக்கு இல்லடா, அந்த பொண்ணுக்கு தான்.
அந்த பொண்ணு.
ஆ நீ என்ன, நீ யாரை தேடின்னு வந்துக்கிற?
சரி சரி சரி. நான் எனக்கு ஒரு பொண்ணு வேணும்.
உனக்கு பொண்ணு வேணும் இருக்குது.
ஆமா,
நீ உன்ட்ட கூட நான் என்கிட்ட கொடுக்குறேன்.
இங்க எதனா பொண்ணு இருக்குதா பாரு.
நீ உன்ட்ட கூட நீ என்கிட்ட கொடுக்குறேன்.
என்னத்தா நீ போட்டா காமி.
டேய் போட்டாவை மாத்திரா பாரு பாரு பாரு, நல்லா பாரு, நல்லா இருக்குது பாரு.
இது பாரு, போட்டோ பாரு, போட்டோ பாரு, போட்டோ பாருடா.
அதுல இருக்குது போட்டா.
புளியார் வேற உள்ள அவிக்க வச்சுன்னு வந்துக்கிறான். புளியார் வேற, புளியார் வேற பாரு.
மாப்பிள்ளை மூஞ்சி என்ன கொரோனாவுக்கு குஞ்சு போச்சு மாதிரி இருக்குது.
ஏய், அந்த குத்தான்.
ஆ மாப்பிள்ளை எது?
ஆ சரி, அப்ப நீ நானும் தெரிஞ்சவதாங்கிறான்.
ஆ பேசாம இதே முடிச்சுக்குவோமே.
பேசி முடிச்சிடலாமா? ஆ,
நீ என்ன நான் தர பொண்ணுக்கு கட்டி போத்துக்க.
பொண்ணுக்கு பீரா காட்டல பீரா
ஆ டேய் நாங்கள் தான்டா தரணும் அதெல்லாம், நீங்களே எடுத்துக்கிறீங்களா அதெல்லாம்? சரி பரவாயில்ல, பொண்ணு கொடுக்குறோம். சரி. ஆ ஆ சரி, அப்புறம் என்ன கல்யாணம் தான், கல்யாணம் தான்.
நீ தான் பண்ணுவேண்டியா? சரி, என்ன பண்ணலாம் மச்சான்? அப்புறம் சம்மந்தம் பேசலாமா?
துண்டு போடு,
கை போடு கை போடு.
வேளாங்கண்ணி ஞாபகம் வருது. வேற துண்டு போடலாம் வேளாங்கண்ணி அடக்காரனா மறந்து போயிருந்த மாதிரி.
கையை போடு, காலை போடு.
வேளாங்கண்ணிக்கு டூர் போயிட்டு இருந்து பார்த்தா ஒரு குள்ளா வாங்குறதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் கையை போட்டு நின்னுங்கிறோம். உன் மண்டியிலே சொரிஞ்சுங்கிறான். அதேமாரி கையை.
ம். எவ்வளோ தரவு வைக்கிறீங்க?
ஏன்னா மாட்டு வியாபாரம் பேசிக்கிறேன். காலை மாடு ஒன்றும் பசு மாடு சனிக்கு விட போறப்போ.
ஒன்று ஒன்று ஒச்சு விடு. ஐ ரெண்டே ஆயிட்டாரு, ஒன்று ஒச்சு விடு.
ஐயோ ஒன்று புடிச்சு விடு.
இல்லை.
நம்ம ரெண்டு பேருமே விட தேவையில்ல, அதுவே விட்டுக்கோ.
ஏய் மாப்பிள்ளை நல்லா வலுவா இருப்பான்டா, வலுவா இருப்பான்.
வலுவா இருப்பான்றதுனால நீ மூணு பிடிப்ப நான் ஒத்துக்கணுமா?
ஏய்
ஒன்றரை ஒன்றரை உடச்சி விட்டாதான் எடுத்துக்குவான்.
ஐயோ ஒரு மூணு காய்ச்சி போயிடா.
ஆஹா,
மாப்பிள்ளை சுகுணா மாட்டை வச்சுக்கிறேன், பட்டு செய்வான்டா.
சுகுணா மோட்டரா?
ஏம்மா வழியிலப்பா.
மாப்பிள்ளை மோட்டர் சுகுணா மோட்டரா?
அப்புறம் மாப்பிள்ளை போட்டா போறான், போட்டா போறான்.
எங்களுக்கு செல்வி மோட்டர் தான் எங்களுக்கு வேணும், சுகுணா மோட்டர் வேணாம்.
சுகுணா மோட்டர் தான் பவர் அதிகம்.
ஐயோ.
சரி ரெண்டரை பிடிக்கிறேன், உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ரெண்டரை.
சரி
ரெண்டரை
ஆ அவ்வளோதான் விடு.
சரிடா.
இந்தா புரியுது வா. நீ நான் போய் எங்கள் நாட்டில் சொல்லிடுறேன் பொண்ணு கட்சிச்சுன்னு, நீ போய் உங்கள் நாட்டில் சொல்லிடு.
சொல்லிடு.
ஆ போ. ஐயா பாப்பா கேட்ட பொண்ணு ஆடா ஒன்றும் கிடையாது, சந்தோஷமான விஷயம் தான்.
என்ன என்னடா சந்தோஷமான செய்தியா?
ம்.
முடிஞ்சு போச்சு, ரெண்டரைக்கு முடிஞ்சுக்குது.
ஏய் தரகு வேலையா இது?
ஆ சார் பாப்பாவுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டேன், ஒரு நாட்டுடைய மன்னரே பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஏய் பார்த்து விட்டாயா?
ஆமா, அழகபுரி நாடு.
அந்த மாப்பிள்ளை அழகாபுரி நாடு
ஆமா, அந்த நாட்டு மன்னருடைய மகன் முரளி.
முரளி போட்டோ இருக்கிறேன்.
ஆ பாரு
அப்படின்னா
பாரு.
அழகு என்றால் அழகு.
ஆமா,
இது போன்ற மாப்பிள்ளை இதுவரையில் பார்த்ததே கிடையாது.
பார்த்ததே கிடையாது.
இருந்தாலும் என் மகளை ஒரு வார்த்தை கேட்க வேண்டும்.
ஆமாங்க. ஆ பாப்பா கூப்பிடு.
மகளே மரகதமாலா, மாலா குழந்தை, ஒரு சந்தோஷமான செய்தி அம்மா.
அப்படியா?
உனக்கேற்ற மாப்பிள்ளை பார்த்து விட்டேன். பார்த்தாயா? இந்த மாப்பிள்ளை உனக்கு பிடித்திருக்கின்றதா?
அப்பா, மாப்பிள்ளையை நான் பார்க்க விரும்பவே இல்லை. எதுக்காக தெரியுமா?
எதற்காக
கேட்டா மட்டும் கேட்ட கேட்டன்னு போதும்.
ஏய் எம்மேரிடா,
எதற்காக மாப்பிள்ளை பார்க்க வேண்டாம் என்று கூறுகின்றாய் மரகதமாலா?
எதற்காக தெரியுமா?
ஏன்?
அப்பா, அந்த மாப்பிள்ளையின் முகத்தை நான் பார்த்து திருமணம் செய்து கொண்டேன் என்றால் உங்களுடைய பாசத்துக்கும் என்னுடைய பாசத்திற்கும் ஈடிணையே இல்லாமல் போய்விடும். அதனால் தங்கள் பார்த்து யாரை திருமணம் செய்து கொள் என்று உரைத்தாலும் அந்த
ஆமா, எதனா ஒரு மாடை பார்த்து விடு. அப்ப எதனா ஒரு மாடை பார்த்து விடு.
அந்த மாப்பிள்ளையை மணந்து கொள்ள நான் முழு மனதோடு சம்மதிக்கிறேன் அப்பா.
மகள் என்றால் அன்பு மகள் நீதான் மரகதமாலா.
வாங்க.
இப்பொழுது செல்கின்றேன், அந்நாட்டிற்கு செல்கின்றேன்.
ஆ ஆ
சம்பந்தம் செய்துவிட்டு
பசி, ரொம்ப நாள் பசி.
போயிடும்.
ஒரு பொண்ணை பார்த்து நிச்சயம் பண்ணிட்டு எதுவும் பண்ண முடியாது. இப்பயே ஒரு வாட்டி பண்ணிக்கிறேன்.
பொட்டு நான் கேட்கிறான்.
புறா முட்டு பொண்ணு கட்ட.
சரி பேசுறேன்.
மகளே, இப்போது செல்கின்றேன் அந்த நாட்டிற்கு. சம்மதம் முடிந்துவிட்டு பிறகு உனக்கு திருமணம் சென்று வா.
அது நல்லா இருந்தா கூட போட்டு நோண்டி இருக்கிறாரு ஆளு.